எல்லா புகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு எல்லாம் கொண்டவனாம் அன்பு அருள்மலை எங்கும் பொழிபவனாம் ஆற்றை எல்லாம் கொண்டவனாம் அன்பு அருள்மலை எங்கும் பொழிபவனாம் மாற்றம் எல்லாம் செய்பவனாம் நல்ல மாண்புகள் தந்து காப்பவனாம் அந்த வல்லோன் ரகுமானை வணங்கிடுவோ அவன் வான்புகழ் தந்து பார்த்திடுவோம் எல்லா புகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு மலையும் கதிரவனும் காற்று மழையும் கதிரவனும் ஆற்றும் பணிகளெல்லாம் அவன் செய்யலாம் அந்த வல்லோன் இறைவனை நாம் வணங்கிடுவோம் வல்லோன் இறைவனை நாம் வணங்கிடுவோம் அவன் வான்மறை வழி உணர்ந்து வாழ்ந்திடுவோம் எல்லா புகழும் இறைவனுக்கு பார்க்கும் பார்வை அவனாகும் அந்த பார்வைக்கு ஒளியும் அவனாகும் பார்க்கும் பார்வை அவனாகும் அந்த பார்வைக்கு ஒளியும் அவன கேட்கும் கடமை நம்மிடத்தில் கேட்கும் கடமை நம்மிடத்தில் கொடுக்கும் உரிமையோ அவனிடத்தில் ரகுமானை தொழுதிடுவோம் அந்த தூயோன் ரகுமானை தொழுதிடுவோம் அவன் திருக்குற வழியில் நடந்திடுவோம் எல்லா அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு நன்றி அலைக்கும் வணக்கம்